ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். டுடேஸ் ட்ரெண்ட் என்ன? கண்டிப்பாக அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோவில் தான். ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம் வாங்க. இந்த 500 வருஷ பழமையான ஸ்டோரி ஸ்டார்ட் ஆனது 1528, அதாவது 1528இல் அயோத்தியில் பாபர் மசூதி கட்டப்பட்டிருந்து. ஒரு சிலரால் இது ராமர் பிறந்த இடத்துல கட்டப்பட்டதாக தான் சர்ச்சை, அதாவது கான்ட்ரவர்சி ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் அது அப்படியே டவுன் ஆகி கொஞ்சம் வருஷம் கழித்து 1850ஸில் அயோத்தி யாருக்கு சொந்தன்றதில் சண்டை ஸ்டார்ட் ஆச்சு. இதில் வந்து அந்த சண்டையிலேயே 75 பேருக்கு மேலே பலியானாங்க. ஸோ அதை பிரிட்டிஷ் ரூல் பண்ணிகிட்டு இருந்தனால ரெண்டு மதத்துக்கும் சண்டை வரக்கூடாதுன்றதுக்காக ரெண்டு மதமுமே வழிபடுற மாதிரி அந்த கோவிலை வந்து அமைக்கப்பட்டாங்க. உள்புறத்தில் வந்து முஸ்லீம்ஸும் வெளிப்புறத்தில் ஹிந்துஸும் வழிபடுற மாதிரி ஒரு செவர் எழுப்பி சண்டைகளை தவிர்த்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு ரொம்பவே ஸ்மூத்தாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் போயிட்டு இருந்துச்சு. அண்ட் அப்புறம் 1949இல் மசூதிக்குள்ளே ராமர் சிலை தென்பட்டதாக கூறுறாங்க. இதுக்கு முஸ்லீம்ஸ் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஸோ எப்போவுமே பிரச்சனையாகவே ஆகிட்டுருக்கனால இதை கவர்மெண்ட் கையில் எடுக்கிறாங்க. ரெண்டு மதத்தினருமே இங்கே போகக்கூடாதுன்றதுக்காக அந்த இடத்தையே மூடிடுறாங்க. அன்னையிலேருந்து அயோத்தி வந்து ஒரு சர்ச்சைக்குரிய இடமா அறிவிக்கப்படுது. பிரச்சனை எங்கே பெருசாக ஸ்டார்ட் ஆகுதுன்னா 1986இல் பூட்டப்பட்ட மசூதிக்கு உள்ள ஹிந்துஸ் சென்று வழிபடலாம் அப்படின்னு மாவட்ட நீதிபதி உத்தரவிடுறாரு. ஸோ முஸ்லீம்ஸ் எல்லாருமே போராட்டம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த பிரச்சனை அப்படியே பெருசாகி டிசம்பர் 6 1992, 1992ல் பாபர் மசூதி இடிக்கப்படுது. கலவரத்தில் 2000 பேருக்கும் மேலே பலியாகிறாங்க. இன்னுமே இந்த டே யாராலையும் மறக்க முடியாமல் வருஷா வருஷமும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள்னு பேசப்பட்டு தான் வருது. அதுக்கப்புறமும் இந்த பிரச்சனைக்கு ஒரு எண்டே இல்லாமல் அயோத்தி போயிட்டு திரும்பி வரக்கூடிய பக்தர்கள் எல்லாமே குஜராத்தில் வச்சு ஒரு பெரிய ட்ரெயினில் தீ வைக்கப்பட்டு அதில் ஒரு 58 பேர் இறக்குறாங்க. ஸோ இதுக்கு ஒரு எண்டே இல்லாமல் போயிட்டுருக்க டைமில் தான் ஏப்ரல் 2002இல் இந்த சர்ச்சைக்குரிய இடம் யாருக்கு சொந்தம்னு முடிவு செய்ய அலகாபாத் உயர்நீதிமன்றம் கையில் எடுத்தாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்த ரிசர்ச் பண்ணியே ஆகணுன்றதுக்காக ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் தெரிவித்து ஸோ ஒரு ரிசர்ச் நடத்துகிறாங்க. அப்போது ஆகஸ்ட் 2003இல் மசூதி இருந்த இடத்துல கோவில் இருந்ததாக ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த இடம் யாருக்கு சொந்தம்னு ரொம்ப ரொம்ப டிபேட் போயிட்டே இருக்குது. காலங்காலத்துக்கும் மாதம் மாதத்துக்கும் இந்த டிபேட் நீடிச்சுக்கிட்டே இருக்குது. அண்ட் எப்போ எண்ட் ஆச்சுன்னா நவம்பர் 9ஆம் தேதி 2.77 ஏக்கர் நிலத்தில் கோவில் கட்டுறதுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அண்ட் அதே அயோத்தியில் 5 ஏக்கர் மசூதி கட்டுறதுக்கும் இடம் வழங்கப்படுது.
இதுதான் சுப்ரீம் கோர்ட்டோட ஃபைனல் தீர்ப்பு. ஃபைனலி 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5இல் ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த சேஸ்திரா என்ற ட்ரஸ்ட்டு மூலமாக 2.77 ஏக்கர் இடத்துலையும் அதை சுற்றியுள்ள ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான 70 ஏக்கர் நிலத்துலையும் சேர்த்து பிரம்மாண்டமாக ராமர் ஆலயம் அமைக்க 2020இல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி சுபபோக சுபவேளையில் நம்மளோட Indian prime minister Narendra Modi அவர்களால் ஆலயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான அடிக்கல் நாட்டு விழா அந்த ராமரோட அருளால் இனிதே ஸ்டார்ட் ஆச்சு. அந்த 500 ஆண்டு கனவும் நனவாச்சு. உத்தரப்பிரதேஷோட அயோத்தியில் அந்த சர்ச்சைக்குரிய இடத்துல ராமர் கோவில் கட்ட உச்சநீதிமன்றம் ஃபைனலாக அனுமதி வழங்கிச்சு. கோவில் கட்டுவதற்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த சேத்ரா என்ற பெயரில் அறக்கட்டளையை அமைச்சாங்க. ஸோ இந்த அடிக்கல் நாட்டும் விழாக்கு, இந்த ஸ்பெஷல் ஒகேஷனுக்கு பூமி பூஜைக்காக 2000 கோயிலிருந்து புனித மண்ணும் 100 நதிகள்லேருந்து புனித நீரும் அனுப்பி வைக்கப்பட்டது. உலகம் முழுசாக இருக்கும் கோடிக்கணக்கான பக்தர்கள் ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த அயோத்தி ராமர் கோவிலோட கும்பாபிஷேகம் ஜனவரி 22, 2024இல் முடிவடைஞ்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பேரும் பங்கேற்றிருக்காங்க. நம்ம ராமாயண ஸ்டோரிஸ்லலாம் பார்த்துருப்போம், ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்யும்போது அந்த தேதி சொன்னதும் அந்த அயோத்தி நகரமே தேவலோகம் போல் ஜொலித்து திருவிழா கோலம் போல் இருந்ததாகவும் நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி தான் இந்த ஜனவரி 22ம் ரொம்பவே நாட்டில் உள்ள எல்லா மக்களும் செலிப்ரேட் பண்ணுற ஒரு நாளாகவே காணப்பட்டுச்சு. ஆனால் என்ன தான் ஒரு சைடு செலிப்ரேஷன்ஸ்லாம் நல்லா போயிட்டு இருந்தாலும் கான்ட்ரவர்சிஸும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. அதாவது சர்ச்சைகளும் இன்னுமே இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அவங்களோட டார்கெட் என்னதான் இருந்துச்சுன்னா, அந்த இடத்துல ஒரு பெரிய ராமர் கோவில் கட்டி தான் ஆகணும். அதே மாதிரி ராமர் பிறந்த இடத்துல அவருக்கு ஒரு கோவில் கட்டப்பட்டது. அண்ட் இன்னுமே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இதில் என்னென்னா, எல்லாருமே கேட்குற ஒரு கொஸ்டின், ராமரோட சீதையும் ஹனுமானும் இருப்பாங்களே, அவங்கள எங்கன்னு. இந்த கோவில் அயோத்தியில் ராமர் பிறந்ததுக்காக கெட்டப்பட்டனால பாலராமருக்காக கெட்டப்பட்ட கோவில். அதாவது 5 வயசு ராமருக்காக கட்டப்பட்ட ஒரு கோவில். அண்ட் மேலும் சின்ன சின்ன விஷயங்கள் என்னென்னா, இந்த ராமர் கோவில் வந்து ஃபுல்லாக இன்னுமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிக்கலை, அதாவது ஃபுல்லாக கட்டப்படலைன்னு சொல்ல வராங்க. கோவிலில் 3 தலங்கள் இருக்கதாகவும் அதில் ஒரு தலம் மட்டும்தான் கம்ப்ளீட்டாக கட்டப்பட்டிருக்குன்றதாகவும் தகவல்லாம் வெளியாகிருக்குது. ஸோ முடிக்காமல் எப்படி இந்த கோவிலுக்கு நம்ம கும்பாபிஷேகம் நடத்தலாம் அப்படின்னு நிறைய கான்ட்ரவர்சிஸ் எழும்பிட்டு வர டைமில் அதோட ரிசல்ட்டை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முகூர்த்தம் வந்து ஒரு பிராண பிரதிஷ்ட முகூர்த்தம். அதான் பிராணம்னா உயிர், பிரதிஷ்டம்னா உயிர் ஊட்டுதல். ஸோ இந்த ஒரு முகூர்த்தம் ஸ்பெஷலாக அந்த பிராண பிரதிஷ்டத்துக்காக வர்றதுனால இந்த முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணி கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டதாக கூறப்படுது.
இதுதான் the history of Ayodhya. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.